Audio Jungle.
தூது வளையல அடைச்சு தொண்டையில தான் அடைச்சு மாமன் கூட பேச போற மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். அடமுத்துன தீருக்கு மொத்தமும் தெரிய முறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது? தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது?
பிரிவினை ஏது? பாதை மாறி போனவர்கள் வாரிசென்று சொன்னார்கள். பால் குடித்த அன்னை மார்பை அறுத்து விட்டு சென்றார்கள். தமிழ் இளைஞர் கூட்டம் இவன் பின்னே செல்கின்றார்கள். தளபதி நீ என்றிவனை அரவணைத்து கொண்டார்கள். புலிக்கு பிறந்த பிள்ளை இவன் பூனையாகவில்லை. புலிக்கு பிறந்த பிள்ளை இவன் பூனையாகவில்லை. இனி நரிகள் சூழ்ச்சி எல்லாம் இங்கு நடக்க போவதில்லை. இனி நரிகள் சூழ்ச்சி எல்லாம் இங்கு நடக்க போவதில்லை. திருக்குவளையின் தவப்பிள்ளை திருவெங்காடு மாப்பிள்ளை. திருக்குவளையின் தவப்பிள்ளை திருவெங்காடு மாப்பிள்ளை. நெருக்கடி எனும் நெருப்பிலே பூத்த லட்சிய கொடிமுல்லை. நெருக்கடி எனும் நெருப்பிலே பூத்த லட்சிய கொடிமுல்லை. தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை எங்கள் ஸ்டாலின் உண்டு பயம் இல்லை. தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை எங்கள் ஸ்டாலின் உண்டு பயம் இல்லை. திருக்குவளையின் தவ பிள்ளை திருவெங்காடு மாப்பிள்ளை. திருக்குவளையின் தவ பிள்ளை திருவெங்காடு மாப்பிள்ளை. தங்கமானாய் சிறுபான்மை மக்களுக்கு துணையானாய். சிறுபான்மை மக்களுக்கு துணையானாய்.
மாண்புமிகு கழகத் தலைவர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரிலும், மாவட்ட கழக செயலாளர் 3 மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தலின்படியும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குட்பட்ட ஆவின் தொழிற்சங்கத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இங்கே பேரூர் பச்சாவளையத்திலே மிக பிரம்மாண்ட முறையிலே பொங்கல் விழா, திராவிட மாடல் அரசினுடைய பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக வருங்காலத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே மீண்டும் தமிழகத்தில் அண்ணன் தளபதியார் ஆட்சி மீண்டும் அமையும் என்று இந்த நேரத்திலே பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்று அனைவரும் சந்தோஷமாக பொங்கல் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை, ஆவின் நிர்வாகத்தில் வேலை செய்யும் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது மாவட்ட தலைவர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் முன்னேற்ற ஆவின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இன்று மிக சிறப்பான முறையில் பொங்கல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவிற்கு நமது திராவிட மாடல் ஆட்சி சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்ம மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வர், பொறுப்பு அமைச்சர் மற்றும் கோவை மாவட்ட 3 மாவட்ட செயலாளர்கள் அவர்களின் தலைமையில் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க 1999 முதல் நாங்கள் இந்த பொங்கல் விழாவாகட்டும் தலைவரோட பிறந்த நாளாகட்டும் மிக சிறப்போடு இங்கே நடத்தி கொண்டு வருகிறோம். அதேபோல் இனி வரும் காலத்தில் திராவிட கழகத்தை யாருனாலும் அசைக்க முடியாது. ஏற்கனவே நான் ஏர்போர்ட்டில் தலைவரிடம் ஒரு புக்கை கொடுத்து 2026 நம்ம தான் தலைவர்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இனி வரும் காலங்களில் திராவிடத்தை யாருனாலும் அசைக்க முடியாது. இனி நிரந்தரமான ஒரு முதல்வராக தமிழகத்தில் விளங்குவார் என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லாமல் நாங்கள் மகிழ்ச்சியோடு இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
2026 200 லட்சியம்னாரு, அது
ஓகே.
அதான் நிரந்தரமாக இனிமேல் தமிழகத்தில் எங்கள் முதல்வர் தானுங்க.
நிச்சயமா?
அது.